நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.Ed first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் ஃபார் லேர்னிங் இந்த சப்ஜெக்ட்டுக்கான யூனிட் 1 வந்து நான் இந்த வாரம் உங்களுக்கு மாடல் டெஸ்ட் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த யூனிட் 1க்கான மாடல் டெஸ்ட் கொஷின் உங்களுக்கு வரும், சரிங்களா? இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாரும் அந்த பேப்பரை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி அடுத்த வாரம் சண்டே வந்து என்ன சப்ஜெக்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 1 தான் அடுத்த வாரம் சண்டே உங்களுக்கு டெஸ்ட், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த கற்றலுக்கான மதிப்பிடுதல் அந்த கொஸ்டின் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸ்ல B.Ed first year second semester கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்றதுக்கு என்னுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணணும். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 9159084262. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 1 மார்க் கொஷின் கொடுத்துருக்கேன். இந்த 1 மார்க் கொஷினை நீங்கள் ஆன்சர் மட்டும் எழுதுங்க, சரிங்களா? நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம குரூப்பில் இருக்க அந்த வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த 5 1 மார்க் கொஷினுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ கொஷின் பார்ப்போம். பாருங்க, கற்றலுக்காக மதிப்பிடுதல் Model Test 1, total mark வந்து 35 மார்க்கு. டைம் வந்து 1.5 மணி நேரம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இருந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் கன்டினியூ பண்ணிடுங்க. நான் அதே மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த வார வாரம் நடக்கிற டெஸ்ட்டை வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்ப அதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ பார்ட் ஏ வந்து 1 மார்க் கொஷின், 5 கொஷின், ஒரு கொஷினுக்கு வந்து 5 மார்க். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, சிறந்த சோதனையின் மிக முக்கியமான பண்பு. சிறந்த சோதனையின் மிக முக்கியமான பண்பு. ஒன்று பாருங்க, ஆன்சர் பாருங்க. ஒன்று வந்து நம்பகத்தன்மை, பி பாருங்க புறவையத்தன்மை, சி வந்து ஏற்புடைமை, டி வந்து நடைமுறைப்படுத்தும் தன்மை. இதுல வந்து ஆன்சர் மட்டும் நீங்க எழுதிக்கோங்க, சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மனப்பான்மை என்பது. மனப்பான்மை என்பது ஆப்ஷன் ஏ பாருங்க பிறப்பிலே அமைவது, பி பாருங்க கற்றல் மூலம் உருவாகிறது, சி பாருங்க மாற்றமடைய செய்ய முடியாதது, டி பாருங்க உற்றுநோக்கல் மூலம் கண்டறியப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து மனப்பான்மை என்பது, மனப்பான்மை என்னன்னு கேட்டிருக்கேன். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வளரறி மதிப்பீடு என்பது. வளரறி மதிப்பீடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ பாருங்க, கற்பித்தல் நடைபெறும் போது மாணவர்களது கற்றல்.
கற்பித்தல் நடைபெறும் போது மாணவர்களது கற்றல். ஆப்ஷன் பி பாருங்க, கற்பித்தல் நிறைவு பெற்ற பின் கற்றல் விளைவுகளை கண்டறிய. கற்பித்தல் நிறைவு பெற்ற பின் கற்றல் விளைவுகளை கண்டறிய. ஆப்ஷன் சி பாருங்க, கற்றலில் உள்ள குறைபாடுகளை கண்டறிய. கற்றலில் உள்ள குறைபாடுகளை கண்டறிய. ஆப்ஷன் டி, கற்றல் தேர்ச்சியை குறிப்பிட்ட இடைவெளிகளில் கண்டறிய. கற்றல் தேர்ச்சியை குறிப்பிட்ட இடைவெளிகளில் கண்டறிய. இதுக்கு ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க, சரிங்களா? அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, கற்றலுக்கான மதிப்பீட்டின் முதன்மையான நோக்கம். கற்றலுக்கான மதிப்பீட்டின் முதன்மையான நோக்கம். ஆப்ஷன் ஏ பாருங்க, மாணவர்களுக்கு இறுதி தரங்களை வழங்குதல். மாணவர்களுக்கு இறுதி தரங்களை வழங்குதல். ரெண்டு பாருங்க, ஒரு வகுப்பில் மாணவர்களை தரவரிசைப்படுத்துதல். ஒரு வகுப்பில் மாணவர்களை தரவரிசைப்படுத்துதல். சி பாருங்க, தற்போதைய கற்பித்தல் மற்றும் மாணவர் கற்றலை மேம்படுத்துதல். டி பாருங்க, ஒரு பாடநெறியின் முடிவில் மாணவர் திறனை சான்றளித்தல். இந்த நாலு ஆன்சர்ல ஆன்சர் மட்டும் எழுதிக்கிங்க. அதாவது கற்றலுக்கான மதிப்பீட்டின் முதன்மையான நோக்கம், இதோட முதன்மையான நோக்கம் அப்படி என்னன்னு கேட்டிருக்கேன், சரிங்களா? அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் எது, அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங்கின் முக்கியமான பண்பு, AFL முக்கியமான பண்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுல ஆப்ஷன் ஏ பாருங்க, இது முதன்மையாக தொகுத்தறி தன்மை கொண்டது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங் வந்து தொகுத்தறிவு தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு பாருங்க, இது கடந்த கால செயல்திறனை மதிப்பிடுவதில் கவனம் செலுத்துகிறது. இது கடந்த கால செயல்திறனை மதிப்பிடுவதில் கவனம் செலுத்துகிறது. சி பாருங்க, முன்னேற்றத்திற்கான குறிப்பிட்ட பின்னூட்டம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கிளாஸ் ஒர்க் டெஸ்ட் எல்லாம் எதுக்காக வைக்கிறோம், அது முதன்மையான பண்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சி வந்து முன்னேற்றத்திற்கான குறிப்பிட்ட பின்னூட்டம். அடுத்து நாலு பாருங்க, இது தரப்படுத்தப்பட்ட சோதனைகளை பெரிதும் நம்பியுள்ளது. இது தரப்படுத்தப்பட்ட சோதனைகளை பெரிதும் நம்பியுள்ளது. ஸோ இதுக்கான நாலு ஆன்சர்ல ஒரு ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. அடுத்து பார்ட் பி 5 மார்க் கொஸ்டின். நான் 5 மார்க் கொஸ்டின் வந்து 3 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நீங்க 2 எழுதுனா போதும், ஒரு கொஸ்டின் சாய்ஸ் இருக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றலுக்கான மதிப்பிடுதல் என்னும் அணுகுமுறையை விளக்கி அதில் ஆசிரியரது பங்கு பணிகளை குறிப்பிடுக. கற்றலுக்காக மதிப்பிடுதல் என்னும் அணுகுமுறையை விளக்கி, கற்றலுக்காக மதிப்பிடுதல், இது 3 இருக்கும். கற்றலுக்கு மதிப்பிடுதல், கற்றலுக்காக மதிப்பிடுதல், கற்றலாக மதிப்பிடுதல் சொல்லி 3 இருக்கும். நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் என்னும் அணுகுமுறையை விளக்கி அதில் ஆசிரியரது பங்கு பணிகளை குறிப்பிடுகன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, கல்விசார் அளவிடலின் பண்புகளை விளக்குக. கல்விசார் அளவிடலின் பண்புகளை விளக்குக. கல்விசார் அளவிடலின் பண்புகளை விளக்குக. அடுத்து வளரறி மற்றும் தொகுத்தறி மதிப்பீடுகளுக்கு இடையேயான வேறுபாடுகள். வளரறி மற்றும் தொகுத்தறி மதிப்பீடுகளுக்கு இடையேயான வேறுபாடுகள். அடுத்து பார்ட் சி, இதுல வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுலயே 3 கொஸ்டின் கொடுத்துருப்பேன், நீங்க 2 கொஸ்டின் எழுதுனா போதும். சரிங்களா? அடுத்து சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகளை விளக்குக. இந்த கொஸ்டின் எல்லாமே முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகளை விவரிக்க. அடுத்து 8th question பாருங்க. தொகுத்தறி மதிப்பீடு என்றால் என்ன? அதன் முக்கிய அம்சங்களையும் பயன்களையும் விவரிக்க. தொகுத்தறி மதிப்பீடு என்றால் என்ன? அதன் முக்கிய அம்சங்களையும் பயன்களையும் விவரிக்க. அடுத்து 9th question பாருங்க. கல்வி மதிப்பிடுதலின் நோக்கங்களை விளக்குக. இந்த கிளாஸ் தான் கடைசி கிளாஸ் எடுத்தேன். அந்த கிளாஸை கவனிச்சிருந்தீங்கன்னா நீங்க அந்த கவனிச்சு வச்சு எழுதிடலாம். அதாவது கல்வி மதிப்பிடுதலின் நோக்கங்களை விளக்குக, இதுதான் உங்களுக்கு கொஸ்டின். இதுல வந்து இந்த கொஸ்டின் நம்பர் மட்டும் கொஞ்சம் தப்பா போட்டிருக்கேன், அதை மாத்திக்கங்க. அதாவது 5ல இருந்து இங்க 6ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், நான் 4ன்னு போட்டேன். ஸோ 6 7 8 அப்படி மாத்திக்கோங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.